அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 65 சென்ட் உள்ள தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வரலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா 65 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்தால் பூமிக்கு வந்துடலாங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கங்க. ஒரு 1.25 ஏக்கரா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 வருஷம் மரங்க. மீதி காடு பார்த்திங்கன்னா கன்று இப்போ தான் ஒரு 4.5 வருஷம் தான் இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா தொட்டிங்க, 2 போர்வெல், ஃப்ரீ இபி சர்வீஸும் வந்துருங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வருங்க. அது வடக்கு பார்த்த பூமியாக வருங்க. மரமெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டினா அப்படியே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதான் பார்த்தீங்கன்னா தொட்டிங்க. பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 400 அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் ஓட்டிருக்காங்க ஒரு சைடு மட்டும். நம்ம 2 பேர் வாங்கி கூட பிரிச்சும் கூட வச்சுக்கலாங்க. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.